எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா வீடுங்க. 6.5 சென்டுலிங்க வீடு. நடுஊருக்குள்ளே இருக்குதுங்க. இது எங்கே இருக்குதுன்னா மயிலேறிபாளையம், மலுமிச்சம்பட்டிக்கு அடுத்தது மயிலேறிபாளையம்ங்க. மயிலேறிபாளையத்தில் இந்த வீடு இருக்குதுங்க. சொல்லும் விலை 27.5 லட்ச ரூபா கேட்குறாருங்க. 6.5 சென்டு பழைய வீடுங்க. பூரா தேக்கு மரங்க. உள்ளே பூரா விட்டங்கிட்டமெல்லாம் ஜம்முன்னு இருக்குது. வீடு எடுக்க முடியாது, சாவி இல்லைங்க. அவுட்ரு போட்டு விட்றேன் பாருங்கள். வீடு இதுதான். 6.5 சென்டு 27.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. பேசினா கம்மியாகும். வீடு நல்லா இருக்குங்க. உள்ளே வந்து பூட்டு போட்டுருக்கிறனால சாவி இல்லைங்க. அதனால் வெளியிலேருந்து எடுத்து போட்டு விட்றேன். வீடு பாருங்கள், பழைய வீடு. 1 2 3 4 4 ரூம்பு 5 ரூம்பு வருதுங்க. ஓட்டு பிள்ளை வீடு தானுங்க. வெட்டுக்கை எல்லாம் பாருங்கள் ஜம்முன்னு இருக்கும். பூரா அந்த காலத்தில் போட்டதுங்க. அருமையான வெட்டுக்கைங்க. மயிலேறி பாளையத்தில் இருக்குதுங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி. உங்களுக்கு வீடு கிழக்கு பார்த்து இருக்குதுங்க. நல்ல முறையாக இருக்குது. பாருங்க, இதுதான் உள் வாசல். லெட்ரின் பாத்ரூம் இருக்குதுங்க. தண்ணி பைப் இருக்குது. இபி சர்வீஸ் இருக்குது. எல்லாமே இருக்குதுங்க. இது லெட்ரின் பாத்ரூமுங்க. நல்லா இருக்குதுங்க. விட்டங்கள்லாம் நல்லா பராமரித்து வச்சுக்கிறாங்க. நல்லா நீட்டாக இருக்குது. சொல்லும் விலை 27.5 லட்ச ரூபா. அதாவது வந்து 6.5 சென்ட் இருக்குதுங்க. 27.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகாசிபிள் ஆகுங்க. நல்ல பழைய வீடுங்க. வந்தால் குடி இருக்கலாமுங்க. நீங்கள் எந்த வேலையும் செய்ய வேண்டியதில்லை. நல்லா இருக்குது. நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ போட்டு 2 நாளையில் சோல்ட் ஆகிடுச்சுங்க அந்த வீடு. பாருங்கள், நல்லா பெரிய வீடுங்க. காரு கீரெல்லாம் ஒரு 5-6 கார் நிறுத்தலாமுங்க. அந்த மாதிரி பெரிய வீடு. பழைய வீடு தானுங்க. இங்கே இடத்தோட வேல்யூவேஷன் மயிலேறி விலை என்ன வேல்யூவேஷன் போகுதுன்னு நீங்களே தெரிஞ்சுக்குங்க, கேட்டு தெரிஞ்சுக்குங்க. ஃபுல் ரேட் போகுங்க. நல்லா ஊருக்குள்ளே இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். சீக்கிரம் போயிருங்க. நிறைய பார்ட்டி கேட்டுருக்குறாங்க நம்மக்கிட்ட. இந்த வீடியோ அப்டேட் பண்ணுனது யார் பார்த்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். 27.5 லட்சம் சொல்கிறாங்க. அதுலேருந்து நெகாசிபிள் ஆகும். நீங்கள் வாங்கினா வாடகைக்கு இப்போ வச்சுருக்குறாங்க. வாடகை வந்துட்டுருக்குது. உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டதுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். ரோடு ஃபேஸிங்லேருந்து அப்படியே உள்ளே வந்துக்கலாமுங்க. நீட்டாக இருக்குது. ஏரியா மயிலேறி பாளையமுங்க. கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து நீங்கள் கொஞ்சம் ஒரு 3 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா மயிலேறி பாளையம். மயிலேறி பாளையம் ஊருக்குள்ளேயே இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.